90s kids cricket fans இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து இன்றைக்கி இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் இருக்குது அப்படின்னு சொன்னாலே வந்து ஒரு பயம் வரும். நம்ம ஆளுங்க வந்து பாகிஸ்தான் கூட கூட எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க, எப்படியாவது அடிச்சு பிடிச்சி ஜெயிச்சிருவாங்க. ஆனால் அந்த ஆஸ்திரேலியா கூட வந்து ஜெயிக்கிறது கஷ்டம். ஏன்னா ஆஸ்திரேலியா டீம் வந்து இந்த 2010, 2012, 15லலாம் வந்து ஒரு முரட்டுத்தனமான ஒரு டீம், காட்டுத்தனமாக இருப்பானுங்க ஒவ்வொருத்தரும். அந்த மாதிரி ஒரு டீமு. அப்படி இருக்கிற ஒரு டீம் கூட ஆஸ்திரேலியா அப்படின்னு சொன்னாலே வந்து பயம் வந்துடும். அந்த லிஸ்ட்டில் வந்து 2010லேருந்து ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு. அவர் தான் வந்து ஸ்டீவ் ஸ்மித். எல்லாருக்குமே தெரியும். இப்போது 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம இந்தியா கூட ஒரு மேட்ச் நடந்தது, சாம்பியன்ஸ் ட்ராஃபி செமிஃபைனல் நடந்தது. அதில் வந்து அவங்க தோத்துட்டாங்க. தோத்ததுக்கப்புறம் ஸ்டீவ் ஸ்மித் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, நான் ஒன் டேலேருந்து ரிட்டையர்ட் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இது ஆஸ்திரேலியன் ஃபேன்ஸ்லேருந்து கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு வருத்தத்தை தரக்கூடிய ஒரு நியூஸ் தான். ஏன் அப்படின்னா அவர் ஒரு ஆஸ்திரேலியன் பிளேயர் தானே, நம்ம இந்தியாவில் இருக்கோம், நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. கிரிக்கெட்டை லவ் பண்ணுறவங்களுக்கு, கண்ட்ரியை தாண்டி கிரிக்கெட்டை லவ் பண்ணுறவங்களுக்கு ஸ்டீவ் ஸ்மித் வந்து ஒரு எவ்வளோ பெரிய பிளேயர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக தெரியும். ஏன்னா கிரிக்கெட்டுக்குன்னு வந்து ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஒரு ஒன் டே கிரிக்கெட் இப்படி தான் ஆடணும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் இப்படி தான் ஆடணும், டெஸ்ட் இப்படி தான் ஆடணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற பேட்டர்னை வந்து பிரேக் பண்ணது வந்து வெஸ்ட் இண்டீஸ். அதே மாதிரி பேட்ஸ்மேனுக்குன்னு சொல்லி ஒரு பேட்டர்ன் இருந்தது. இந்த பொசிஷனில் தான் நிற்கணும், இப்படி தான் வந்து ஷாட் ஆடணும், ஸோ பவுலிங் போடும்போது இப்படி தான் வந்து மூவ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு இருந்த ஒரு பேட்டர்னை பிரேக் பண்ணது வந்து எனக்கு தெரிஞ்சு என்னோட கிரிக்கெட் நாலேஜ் படி ஸ்டீவ் ஸ்மித் தான். ஏன்னா அவரோட கால் வந்து ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது. நீங்கள் டான்சிங் ரோஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கிரிக்கெட்டோட டான்சிங் ரோஸ் வந்து நம்ம டெஃபினட்டாக அது வந்து ஸ்டீவ் ஸ்மித் தான். நீங்கள் பவுலர்ஸ் வந்து ஒரு பிளானோட அவங்க வந்து ஓடி வருவாங்க, இப்படி நான் ஒரு பால் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஓடி வருவாங்க. ஆனால் பேட்ஸ்மேன் அவர் கொடுக்குற மூமெண்ட்டில் அந்த பவுலர் யோசிச்சு வச்சிருக்க பிளான் எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆயிரும். அந்த மாதிரி தன்னோட ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு மேனரிசம்னால, ஒரு பேட்டிங் ஸ்டைல்னால வந்து கண்ட்ரியை தாண்டி நிறைய ஃபேன்ஸ் வந்து ஸ்டீவ் ஸ்மித் வந்து கெயின் பண்ணி வச்சிருக்காரு. நிறைய ரெக்கார்ட்ஸ் அவர் விளையாண்ட அந்த காலகட்டங்களில் நிறைய ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காரு.
டெஸ்ட் கிரிக்கெட்டில் 2010 பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டாக முதல் முறையாக ஸ்டீவ் ஸ்மித் அப்போ தான் களம் இறங்குறாரு. ஓடிஐயை பொறுத்த வரைக்கும் 2010 வெஸ்ட் இண்டீஸ் கூட அவரோட முதல் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாரு. டெஸ்ட் கிரிக்கெட்டில் 9000 டெஸ்ட் ரன்ஸை அச்சீவ் பண்ண செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் பேட்ஸ்மேன் வந்து ஸ்டீவ் ஸ்மித் தான். ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டர்ஸ்லேயே வந்து 10,000 ரன்ஸை வேகமாக கிராஸ் பண்ண பேட்ஸ்மேனும் ஸ்டீவ் ஸ்மித் தான். டான் பிராட்மேனுக்கு அடுத்தபடியாக டெஸ்ட் பேட்டிங்கில் ஹையஸ்ட் ரேட்டிங் வச்சிருக்கிறதும் ஸ்டீவ் ஸ்மித் தான். ஒன் டே கிரிக்கெட்டில் 5800க்கு மேலே ரன்ஸ் அடிச்சிருக்காரு. ஆவரேஜ் வந்து 43+ ஆவரேஜ் வந்து இருக்குது. இதில் வந்து 12 செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. 35 ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து 164. பேட்டிங்கில் மட்டும் இல்லை, பவுலிங்லேயும் 28 விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. 90 கேட்சஸ் வந்து பிடிச்சிருக்காரு.
2018 வந்து ஒரு மேட்ச் நடக்குது, சவுத் ஆஃப்ரிக்கா கூட ஒரு டெஸ்ட் மேட்ச் நடக்குது. அதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, கேமரூன் அப்படின்ற ஒரு பிளேயர் வந்து சால்ட் பேப்பர், அதாவது அந்த உப்புத்தாள் இருக்குல்ல, அதை வச்சு பாலை வந்து டேம்பரிங் பண்ணுறாரு. அந்த டேம்பரிங் பண்ண குற்றத்துக்காக வந்துட்டு ஒரு என்கொயரி நடத்துகிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து ஸ்டீவ் ஸ்மித் வந்து அந்த ஃபால்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறார். ஏன்னா அப்போதைக்கு கேப்டனாக இருந்தது வந்து ஸ்டீவ் ஸ்மித் தான். அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறார். எனக்கு இந்த பிளான் பற்றி முன்னாடியே தெரியும், ஸோ தெரிஞ்சு தான் நான் அதை பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் வேறு யார் பேரையுமே வந்து அவர் இன்க்ளூட் பண்ணலை. அதுக்கப்புறம் நடந்த என்கொயரிலாம் வந்துட்டு டேவிட் வார்னர் வந்து அவருக்கும் இதில் தலையீடு இருக்குது, இதுக்கு மாஸ்டர் மைண்டே வந்து நம்ம புட்டபொம்மா டேவிட் வார்னர் தான் அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான நியூஸ் வந்தது. ஸோ இதனுடைய வெளிப்பாடு என்ன, இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னா, ஸ்டீவ் ஸ்மித்துக்கும் வார்னருக்கும் வந்து 1 இயர் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் வந்து ஆடக்கூடாது. அதுக்கப்புறம் பெர்மனெண்ட்டாக வந்து டொமஸ்டிக் சரி இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் சரி கேப்டனாக வந்து இவங்க இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய தண்டனை வந்து கொடுத்தாங்க. அவங்க அந்த விஷயம் பண்ணது வந்து ஒரு ரொம்ப தப்பு. ஏன்னா cricket is gentleman game அப்படி இருக்குது. கிரிக்கெட்டை வந்து உயிராக பார்க்கக்கூடிய ஒரு ஆஸ்திரேலியன் பிளேயர், ஒரு ஆஸ்திரேலியன் கேப்டன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியாவிலேயே வந்து நிறைய நிறைய எதிர்ப்புகள் அவங்களுக்கு கிளம்புச்சு. அப்படி இருந்த காலகட்டங்களெல்லாம் தாண்டி 2019 மறுபடியும் ஸ்டீவ் ஸ்மித் வந்து ஆஷஸ் டெஸ்ட் தொடரில் வந்து ஒரு கம்பேக் கொடுத்து 4 மேட்சஸில் வந்துட்டு 774 ரன்ஸ் வந்து அடித்து ஒரு பயங்கரமான ஒரு கம்பேக் கொடுத்தாரு. எப்போல்லாம் வந்து அவருக்கு ஒரு தோல்விகள் வருதோ அதுலேருந்து மீண்டு எழுந்து தான் வந்து ஸ்டீவ் ஸ்மித் வந்து வந்திருக்காரு. அவர் கிரவுண்டில் இருந்தார் அப்படின்னா அவ்வளோ ஆக்டிவாக இருக்கும். நம்ம லைவ் மேட்ச் டிவியில் தான் பார்க்குறோம். நம்மளுக்கே வந்து ஸ்டீவ் ஸ்மித் வந்து ஃபீல்டில் இருக்கும் போதாக இருக்கட்டும், இல்லை பேட்டிங்கில் இருக்கும் போதாக இருக்கட்டும், ஒரு போரிங்காக போயிட்டு இருக்கிற ஒரு மேட்ச்சில் கூட ஒரு எனர்ஜி எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து ஸ்மித்தால் வந்து முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு பிளேயர். அவர் ஆல்ரெடி T20லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. இப்போ ஒன் டேலேருந்து வந்து அஃபிஷியலாக ரிட்டையர்ட் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஒரு எமோஷனலாக ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நான் கண்டினியூஸாக விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு கிரிக்கெட் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களால் எவ்வளோ டைம் பீரியட் இன்னும் அதிகமாக உங்களால் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாட முடியுமோ அவ்வளோ அதிகமாக நீங்கள் டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடணும் அப்படின்றது தான் வந்து நம்மளோட எதிர்பார்ப்பு. கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாரோட எதிர்பார்ப்பு வந்து அப்படி தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஸ்டீவ் ஸ்மித் பிடிக்குமா? அவரோட பேட்டிங் ஸ்டைல் பிடிக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.